அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளோட மனசை முதல்ல நம்ம ஜெயிக்கணும். அதாவது நம்மளுக்கு வரக்கூடிய உணர்வுகளை நமக்கு எப்படி கட்டுப்படுத்தணும், எப்படி அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். உணர்வுகளை கையாள தெரிஞ்சால் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அப்படிப்பட்ட உணர்வுகளை கையாள தெரியணும்னா முக்கியமாக நீங்கள் இந்த மலர் மருத்துவத்தை கற்றுக்கணும்.
மலர் மருத்துவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுல நிறைய பேர் இன்னி வரைக்கும் கேள்விகள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. மலர் மருத்துவம் அப்படிங்கிறது உடம்புக்கான எந்த ஒரு மருத்துவமும் கிடையாது. முதல்ல இது மருந்தே கிடையாது. இது மலர்களோட அந்த எசன்ஸ். இதில் எந்த விதமான கெமிக்கலோ எதுவுமே இதில் எக்ஸ்ட்ரா கூட்டு சேர்த்து பொருட்களோ எதுவுமே கிடையாது. ஸோ எல்லா மலர்களையும் சூரிய ஒளியில் வச்சு அதோட அந்த எசன்ஸை நமக்கு அப்படியே கொடுக்குறாங்க. இந்த மலர்கள் லண்டன் பேட்ச் flower ரெமிடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது லண்டனில் விளைவிக்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து நமக்கு இங்கே இருக்கிற ஹோமியோபதி ஷாப்ஸில் எல்லா இடத்துலையுமே நமக்கு கிடைக்கும், ஆன்லைனில் கிடைக்கும். இந்த மலர்கள் இந்திய மலர்கள் கிடையாது, லண்டன் பேட்ச் மலர்கள். ஸோ பேட்ச் அப்படிங்கிறவர் தான் இந்த மலர் மருத்துவத்தை கண்டுபிடிச்சாரு. ஸோ அதனால தான் அதுக்கு அந்த மலர்களுக்கு லண்டன் பேட்ச் flower ரெமிடிஸ் அப்படின்னு பேர். ஸோ இந்த மலர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது மனுஷனால் எமோஷ்னல் இல்லாமல் வாழவே முடியாது இல்லையா? பிறந்ததுலேருந்து சாகும் வரை உணர்வுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு உணர்வுகள், எண்ணங்கள் மாற்றி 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 வந்துக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவ் தாட்ஸ் வரும், நெகட்டிவ் தாட்ஸ் வரும். நம்மளால் வந்து அந்த தாட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியாது. அதாவது இந்த எண்ணங்களை எப்படி நம்ம கொண்டு போகிறதுனே தெரியாது. பாசிட்டிவாக இருந்தால் சந்தோஷமாக இருப்போம். இல்லை நம்மளுக்கு முக்கால்வாசி வர்றது பார்த்தோன்னா நெகட்டிவாகவே தான் தாட்ஸ் வருது. என்ன பண்ண போகிறோம் லைஃப்பில், அந்த மாதிரியான பயங்கள், ஃப்யூச்சரை பற்றின பயங்கள், தாழ்வு மனப்பான்மை, என்னால் முடியுமா, என்னால் முடியலையே, இல்லைன்னா கம்பேர் பண்ணுறது, அவங்களாலலாம் முடியுது என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரியான உணர்வுகள், தேவையில்லாத ஒரு பதட்டம், ஏதோ சொல்ல தெரியாத ஒரு பய உணர்வு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ நம்ம கேள்விப்படுறோம்ல, இயற்கை சீற்றங்கள் நடக்குது, அங்கங்கே இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு. ஸோ அதெல்லாம் நினச்சி பயப்படுறது. இது மாதிரி நிறைய விதமான எண்ணங்களும் பயங்களும் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு போயிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், ஆனால் எதுவுமே வரலன்னா நமக்கு எப்படி இருக்கும், என்னடா ஆக போகுது என் நிலமன்ற உச்சக்கட்ட பயத்துக்கு போவோம். அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய நோய்க்கு ஆளாக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா இந்த நோயிலேருந்து நம்ம மீண்டு வருவோமா அப்படின்ற மரண பயம் கூட நமக்கு நிறைய நேரங்களில் வந்திருக்கு. அதே மாதிரி வாழ்க்கையில் முன்னேற முடியலையே அப்படிங்கிற கவலை, ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை பற்றின கவலைகள் வந்துக்கிட்டே இருக்கிறது. நானும் இதெல்லாம் செஞ்சு நானும் வாழ்க்கையில் நல்லா வருவேனா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாகவே நம்ம வாழ்க்கை டவுட்லேயே போகிறது, சந்தேகத்திலே. அதே மாதிரி பொறாமை குணம், ஆதங்கத்தை தான் நம்ம பொறாமைன்னு சொல்லுவோம். அவனால் முடியுது, என்னால் முடியல. ஸோ அந்த ஆதங்கம், அந்த ஒரு பொறாமை குணம் வருது நமக்கு.
அந்த அந்த தாழ்வு மனப்பான்மையே பொறாமையாக மாறுது. அதே மாதிரி முக்கியமாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயம் நம்மக்கிட்ட இல்லவே இல்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே ஏற்றுக்கணும் மனசார அப்படின்னு நமக்கு தெரியுது, நம்ம அறிவுக்கு புரியுது, ஆனால் நம்மளால் அதை ஏற்றுக்க முடியல, என்னால் அக்செப்ட் பண்ண முடியலங்கன்னு நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். இப்படி பலவிதமான எமோஷன்ஸ் நம்மளுக்கு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் தான் இருக்கும். அதே போல் ஆன்மீக தேடலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மலர்கள் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். எப்படின்னா, நம்மளை யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா, நான் யார் அப்படின்ற தேடலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எனக்கு என்னதான் நடக்குது, நான் எதுக்கு இந்த லைஃப்பில் பிறந்தேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன், வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கேன், என்னோடய லைஃப் பர்பஸ் தான் என்ன, வாழ்வியல் நோக்கம் என்ன அப்படிங்கிறதுக்கு அந்த ஆன்மீக தேடல்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோட இணையறதுக்கு இந்த மலர்கள் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லைங்க, இந்த மலர்கள் செய்யக்கூடியதெல்லாம் அற்புதங்கள். இறைவனால் இந்த பிரபஞ்சத்தில் யாரெல்லாம் இந்த பிரபஞ்சத்தை நம்ம உணர்றோமோ அவங்கள இன்னும் அதிகமாக இந்த பிரபஞ்சத்துடன் இணைய வைக்கக்கூடியது இந்த அற்புதமான மலர்கள் தான். அப்போ இந்த ஆன்மீக தேடலில் இருக்கும் பொழுது நம்மளோட லைஃப் பர்பஸ் என்ன, நம்ம எதை நோக்கி போயிருக்கோம் அப்படிங்கிற அந்த முழுமையான ஒரு ஒரு நம்மளோட ஃபுல்ஃபில்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம வாழ்க்கையை முழுமை செஞ்சு தரக்கூடியது இந்த அற்புதமான மலர்கள். எல்லாத்தையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எதை நோக்கி போக போகிறீங்க, உங்களோட கோல் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை என்ன விதமான உங்களுக்கு எமோஷன்ஸ் இருக்குது, உங்கள் குழந்தைகள் படிக்கலையா, குழந்தைங்க படிப்புகளை ரொம்ப டல்லாக இருக்கும், அதை நினச்சி கவலைப்படுறீங்களா, அவங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு, அவங்க நல்லா படிக்கிறதுக்கு, நினச்ச வேலையை நம்ம அடையிறதுக்கு அதுக்கு என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ இந்த மலர்கள் என்ன பண்ணும், அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் நம்மக்கிட்ட கொண்டு வந்து ஈர்ப்பு விதி மூலமாக இந்த மலர்கள் அந்த அந்த அதே தாட்டில் யார் இருக்காங்களோ, நம்ம இப்போ ஒரு விஷயத்தை தேடுறோம்னா அதே போல் நம்மளை தேடிட்டு இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் 38 மலர்கள் இருக்குது. இந்த 38 மலர்களும் ஒவ்வொரு உணர்வுகள், மனுஷனுக்கு 38 விதமான உணர்வுகள், அதையும் தாண்டியும் இருக்குது. ஒரு மலர் ஒரு வேலையை தான் செய்யணும் கிடையாது, பல வேலைகளை செய்யும். அப்போது இந்த 38 மலர்களுக்குள்ளேயே மனுஷனோட எல்லா விதமான எமோஷன்ஸ், எல்லா விதமான உணர்வுகளும் அடங்கிடும். அப்போ எப்படிப்பட்ட உணர்வு, கோபம், அழுக, ஆத்திரம், பதட்டம், பயம், என்ன கவலை, என்ன விதமான என்னால் முன்னேற முடியலையே அப்படிங்கிற ஏக்கம், நான் இப்படியே இருக்கேன், இன்னும் நீங்கள் பிரபலமாகாமல் இருக்கீங்க, உங்களை எல்லாருக்கும் வெளியில் தெரியணும், நீங்கள் அச்சீவ் பண்ணணும், நீங்கள் ஒரு சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, ஒரு புது வீடு கட்ட போகிறீங்க, டிலே ஆகுது, இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ வரல, ப்ரமோஷன் வரல, டிலே ஆகுது, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் இந்த மலர்கள் உதவும். அது எப்படி உதவுது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு எப்படி சொல்லலாம், இது வந்து ஒரு மருந்தே கிடையாது. ஒவ்வொரு வீட்லேயும் அஞ்சரை பெட்டி இருக்கும்ல, ஒரு எமர்ஜென்சினா நம்ம மிளகு சீரகம்லாம் எடுத்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி மலர்கள் இருக்கணுங்க. இதை கற்றுக்கிறது ரொம்ப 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 சுலபம். ஒவ்வொருத்தருமே எனக்கு கால் பண்ணி இப்போ என் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, நான் ரொம்ப தனிமையில் கஷ்டப்படுறேன், அப்புறம் படிப்பு குழந்தைங்க சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, என்னால் வந்து பிரிவு தாங்க முடியல, பிரிஞ்சிட்டேன். அதே மாதிரி என்னோடய உறவுகள் என்கிட்ட சரியாக இல்லை, அந்த உறவுகளை சேர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல்களும் இந்த மலர்களை கொண்டு, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப நாளாக இதை பற்றின பதிவுகள் எல்லாருக்கும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நானும் நினச்சிக்கிட்டே இருக்கேன். எல்லோரும் இந்த மலர்களை பற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு இறைவன் கொடுத்தாரு. அதனால் அந்த மலர்களை பற்றி தெரியப்படுத்த வேண்டிய கடமை என்னோட கடமை, நான் தெரியப்படுத்திட்டேன். யாருக்கெல்லாம் இதை கற்றுக்கணுமோ, ஒரு குழந்தை, அதாவது விவரம் தெரிஞ்ச குழந்தைங்க இருக்காங்கல்ல, அந்த வயசுலேருந்து வயசான எல்லா வரைக்கும் நீங்கள் கற்றுக்கலாம். இதுக்கு எந்த விதிவிலக்கோ ஏஜ் லிமிட்டோ எதுவுமே கிடையாது. நான் படிக்கலையே சரியா, அதெல்லாம் படிப்பு தகுதி வேணுமா, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. என்ன மனுஷனோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு என்னங்க வேண்டும்? உங்களால் ஒரு மனிதனோட உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, உங்களால் உணர்வுகளை அனுபவிக்க முடியும்னா மலர்களை தாராளமாக நீங்கள் ரொம்ப சுலபமாக புரிஞ்சுப்பீங்க. அதனால் இந்த மலர் மருத்துவத்தை ஒவ்வொருத்தரும் கற்றுக்கோங்க. சின்ன குழந்தைகள், உங்கள் குழந்தைக்கு கூட நீங்கள் என்ன எடுத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே வந்து தனக்கு படிக்கலை அப்படின்னா என்ன மலர்கள்னு எடுத்துப்பாங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதில் என்ன அப்படின்னா, என்ன மாதிரியான உணர்வுகள் நமக்கு இருக்குது, அதுக்கு எந்த மலர் எடுக்கணும், அவ்வளோதான் இந்த மலர் மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. ரொம்ப சுலபம். ஸோ நம்மளோட மலர் மருத்துவம் வகுப்பு மாதம் மாதம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வர இந்த ஆகஸ்ட் மாதமும் திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்குது. ஒரு நாளில் ஒரே ஒரு 1 hour நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா 5 நாள் மொத்தமாக நடக்கும். ஸோ 5 ஹவரில் மலர் மருத்துவத்தை முழுமையாக உங்களால் கற்றுக்க முடியும். நிறைய பேருக்கு டவுட்டு, இது 5 நாள் கிளாஸில் முடிச்சிட முடியுமா, 1 ஹவரில் முடிக்க முடியுமான்னு. கண்டிப்பாக முடியுங்க. ரொம்ப ரொம்ப சுலபங்க. நீங்கள் அதை வந்து உள்ளார வந்தாதாங்க இந்த பிரபஞ்சமே ஆசீர்வதித்தால் இந்த மலர்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் சேருங்க. பிரபஞ்ச ஆற்றலை நீங்கள் நம்புறீங்கன்னா இந்த மலர்களும் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கற்றுப்பீங்க. சில பேருக்கு சந்தர்ப்பம் அமைய மாட்டேங்குது, சூழ்நிலை சொல்கிறீங்க. ஸோ பரவாயில்ல, மாதம் மாதம் இந்த கிளாஸ் நடக்குது. யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணணுமோ, மிக மிக என்னால் முடிஞ்ச ஒரு குறிப்பிட்ட தொகை தான் நான் இதுக்கு போட்டிருக்கேன். நிச்சயமாக மற்ற இடத்துல விசாரிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளோடது கம்மியாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் இது போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப சுலபமான இந்த மலர் மருத்துவத்தை நீங்கள் எல்லாரும் கற்றுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு உங்களோட லைஃப்பை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். லைஃப்பை ஹேண்டில் பண்ண முடியலங்க, ரொம்ப லைஃப்பை நினச்சி கவலைப்பட்டு பயப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மலர்கள் ஒரு வரப்பிரசாதம். இறைவனே வந்து கையை பிடிச்சிக்கிட்ட மாதிரி தான் இந்த மலர்கள் நமக்கு கிடச்சிதுன்னா இறைவனே உங்களுக்கு கைப்பிடிச்சி வழி நடத்தி கூட்டிகிட்டு போகிறாருன்னு நீங்கள் நிச்சயமாக நம்பலாங்க. இதை நான் அனுபவித்து உணர்ந்து மலர் மருத்துவத்தில் 13-14 வருஷமாக இருக்கும். அதனால் அதை பற்றி தெரியும். அவ்வளோ அற்புதங்கள், அந்த அற்புதத்தை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் எல்லாரும் இதை கற்றுக்கணுன்னு நானும் ரொம்ப ஆசைப்படுறேன். இறைவன் ஆசீர்வாதத்தால் இந்த மலர்கள் உங்கள் எல்லார்கிட்டையும் வந்து சேரணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த பதிவு. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணுமோ பேர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.